சர்வசக்திக்கு என் வணக்கம். ஹாரோ ஜோதிடம் திருஞான சம்பந்தர் ஜோதிட. இந்த ஏடு வந்து தமிழ் எண் ஜோதிடம். தமிழ் எண் ஜோதிடம் தமிழகத்தில் உருவாக போகிறது என்பதை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து, அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கிறது கொடுக்கப்பட்டு அவையில் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து நானே சொல்லி வருகின்றேன். வார்த்தைகள், வார்த்தை அடிப்படை ஜாதக பலன். சிறப்பு, சிறப்புக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் தான் நாலு எட்டு ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ சிறப்பு இரண்டாம் இடம். கிரகங்கள் வந்து குடும்ப ஸ்தானத்தில் வந்து நல்லா சிறப்பான கிரகங்கள் அமைந்து விட்டால் அந்த தசை நடக்கும்போது சரி, எப்போதுமே சரி, ராஜயோகமாகவே இருப்பார்கள். ஆனால் சிறப்பு, சிறப்போட விதி எண் இரண்டு. அடுத்ததாக திங்கள், திங்களுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணும் எட்டு ஏழு ஒன்று நாலு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ திங்கள், திங்கள் என்றால் சந்திரன், திங்கள் என்றால் நிலவு, திங்கள் என்றால் அசரரி. ஆனால் திங்களுடைய விதி எண் இரண்டு. அந்த இரண்டாம் இடத்து பலன் வருகின்றது. திங்களுக்கு வந்து இரண்டாம் இடம். வாரத்தில் இரண்டா இரண்டாவது நாள் திங்கள். அந்த திங்கள் இரண்டாம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்தது அந்த மூக்குக்கு, மூக்குக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் ஒன்று ஏழு ஒன்று மூணு இதெல்லாம் கூட்டாக பதினொன்று. அது விதி என்பது இரண்டு. அப்போ வந்து மூக்குக்கு வந்து இரண்டாம் இடம். மூக்குக்கு ரெண்டு துவாரம் இருக்கு, அந்த துவாரத்தை தான் காட்டுது. ஆனால் அடுத்த முகம், முகத்துக்கு மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணம் மூணு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதினொன்று. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ முகம், முகத்துக்கு வந்து இரண்டாம் இடம். வலது முகம், வலது பக்கம் இடது பக்கம் சொல்கிறோம்னா அதான் முகம். இது ஒரு முகம், இது ஒரு முகம். அவங்க முகம்னா ஒன்று தான். வலது இடது பக்கம் வலது பக்கத்தை குறிக்குது. ஆனாலும் முகத்துக்கு வந்து இரண்டு இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடம் சிறப்பாக இருந்துட்டால் நல்லா பார்க்குறதுக்கு முக லட்சணமாக இருப்பாங்க. எந்த பக்கம் சாய்ச்சாலும் அவங்க முகம் நல்லா இருக்கும். என் முகம்னா நல்லா இருக்காது உண்மையிலேயே. என் முகத்தை கூட ஃபேஸ்புக் மூலம் மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்காங்க. ரைட்டு. வேதம், வேதத்துக்கு மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கள் தான் ஆறு ஏழு ஏழு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. இப்போ வேதத்துக்கு வந்து இரண்டாம் இடம். வேதம், வேதத்தினுடைய கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் இருந்து விட்டால் அவர்கள் வந்து மிகப்பெரிய வேத உணவர்கள், வேதத்தினுடைய அடிப்படையிலே வாழ்வார்கள். வேத நாவிலே துதித்து விடும் அவர்களுக்கு. வேதத்துடைய கிரகங்கள் இருந்துவிட்டால் வேதங்கள் அவர் நாவிலே துதித்து ம ஆண் மக்களுக்கு வந்து உலகத்துக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நல்லா வழிகாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக வந்து மழை. மழைக்கு வந்து இரண்டு எழுத்த ஒன்று ஒன்று இல்லை கூட்டினாக்க ரெண்டு தான். அது வந்து அதனுடைய விதி என்ன ரெண்டு தான். மழை வந்து இரண்டாம் இடம். சௌக்கியம், சௌக்கியத்தை வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய தான் ஆறு ஏழு ரெண்டு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி ஒம்பது. அதோட விதி என்பது ரெண்டு. அவ இப்போ இப்போ வந்து ரெண்டாம் இடத்து கிரக சௌக்கியமும் என்ற கிரகங்கள் வந்து இரண்டாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் இருந்துவிட்டால் மிக மிக்க சௌரியமாக இருப்பார்கள். சௌ சௌக்கியம் சகல செல்வா கூட வாழ் வாழ்வார்கள். மாணவி, அடுத்தது மாணவிக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணும் ஆமாம் எட்டு ஆறு ஆறு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ மாணவிக்கு வந்து இரண்டாம் இடத்து பலன் வருகின்றது. மாணவி.
அடுத்தது வந்து கொலை. கொலைக்கு வந்து இரண்டு எழுத்து. அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண் மூணு எட்டு எல்லாம் கூட்டாக பதினொன்று. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து கொலை பாவக்கிரகங்கள் பதினோராம் இடத்திலையும் இரண்டாம் இடத்தில் இருந்து விட்டால் அவர்களுக்கு வந்து கொலை செய்யும் அஞ்ச மாட்டார்கள். கொலை கொலையவே நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த அந்த இரண்டாம் இடத்து பாவக்கிரகம் தான். அடுத்த வறுமை. வறுமைக்கு மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் அஞ்சு ஒன்று அஞ்சு எல்லாம் கூட்டாக்க பதினொன்று. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வறுமைக்கு வந்து இரண்டாம் இடத்து பலன். வறுமை வறுமை கோடுன்னு சொல்கிறாங்களா, அதான் அந்த எண்கிறது தான் வறுமை. வறுமை வந்து ரெண்டாம் இடம். அடுத்ததான் பஞ்சம். பஞ்சத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒம்பது ஒன்று மூணு ஏழு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ பஞ்சத்துக்கு வந்து இரண்டாம் இடம். வறுமையும் இரண்டாம் இடம், பஞ்சமும் இரண்டாம் இடம். வறுமைன்னா பஞ்சான ரெண்டும் ஒன்று தான். ஆனாலும் வந்து ரெண்டுமே ரெண்டு வார்த்தையிலுமே அந்த இரண்டாம் இடத்திலே வருகின்றது. அடுத்தது இலக்கணம். இலக்கணத்துக்கு ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்கணிதம் ரெண்டு நாலு ஏழு ஒன்று ஆறு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ இலக்கணம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இரண்டாம் இடம். அடுத்ததாக அந்த ஒலி. ஒலிக்கு வந்து மூ ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு எட்டு எல்லாம் கூட்டாக பதினொன்று. அது விதி என்பது இரண்டு. இரண்டாம் இடத்துல வந்து நல்ல கிரகம் இருந்தால் நல்ல ஒளியாக காட்டும், கெட்ட கிரகமாக இருந்தால் கெட்ட ஒளியாக காட்டி அவர்கள் மனசை வந்து து புண்படுத்தும். ஆனால் அதான் ஒளி இரண்டாம் இடம். தருமம். தருமத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஏழு அதெல்லாம் கூட்டாக இருபத்தி இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து தருமம், தருமத்துடைய விதியின் இரண்டு. நல்ல தருமம் கூடு தரக்கூடிய கிரகங்கள் வந்து இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு தர்ம சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு ஸ்தானத்தில் எத்தனை வார்த்தை அடங்கியிருக்குங்கிறத பாருங்கள். அவங்க அவங்க என்னப்படி தான் அவங்க என்னென்ன செய்ய தோன்றுறாங்க அந்த அந்த சாணங்கள் அந்த வார்த்தைகள் அடங்கிவிடும். அந்த இரண்டாம் இடத்திலே அவர்களுக்கு வந்து அந்த எண்ணத்தை தூண்டிவிடும். அடுத்தது வந்து நீரோட்டம். நீரோட்டத்துக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய ஏழு எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ நீரோட்டத்துடைய விதி எண் இரண்டு. நீரோட்டத்துடைய விதி எண் இரண்டாம் இடம். ரெண்டாம் இடம் சிறப்பாக இருந்தால் நீரோட்டங்கள் வரும். மரம். மரத்துடைய விதியின் விதியின் ரெண்டு. அதுக்குரிய எண்களிடம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக்க பத்து பதினொன்று. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து மரத்தோடைய விதியின் இரண்டு. மரம் பொதுவாக விவசாயம் இந்த மாதிரி விவசாயத்துறைகளெல்லாம் பதினொன்று பன்னெண்டு சொல்லப்பட்டு வருகிறது. அது பதினோராம் இடம் தான் உண்மையாக வருகிறது. பதினோராம் இடம் ரெண்டாம் இடம், பதினோராம் இடம் ரெண்டாம் இடம். பதினொன்று வந்து ரெண்டாயிக்க வேண்டியதான். பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு, அதான் அதுவும் பதினோராம் இடம், இது ரெண்டாம் இடம். அடுத்தது வந்து பாட்டன். பாட்டனுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஏழு ரெண்டு அஞ்சு ஆறு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ பாட்டன் பிது மூதாதி அப்படிங்கிற வார்த்தை பதினோராம் இடம். மாதுர் மூதாதிங்கிறது தாய் வர்க்கம் பதி பன்னிரெண்டாம் இடம். இது வந்து பதினோராம் இடத்தை காட்டப்பட்டு வருகிறது. அப்போ வந்து பதினோராம் இடங்கிறது சரியாக வருது இல்லையா? பாட்டன் மூதாதி என்ற வார்த்தை வருகிறது. பாட்டன் என்ற வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு. அடுத்த உண்மை. உண்மைக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் தான் மூணு மூணு அஞ்சு.
கூட்டினாக்கா பதினொன்று, அதோடைய விதி என்பது ரெண்டு. ரெண்டாம் இடத்துல வந்து எந்த கிரகம் தான் உண்மையை தான் சொல்லுவான். அந்த பாவகிரகம் உள்ள வந்து உண்மையை சொல்லுவான், ஆனால் மொத்தம் ஏஞ்சிக்க மாட்டான். ஆனால் நான் சொல்கிறது உண்மை. அப்போ வந்து உண்மையோட விதியின் ரெண்டு. அடுத்த மறைவு. மறைவுக்கு ரெண்டு மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணில் ஒன்று மூணு ஏழு எல்லாம் கூட்டாக பதினொன்று, அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ வந்து மறைவுக்கு வந்து இரண்டாம் இடம். அடுத்து வந்து கவிஞர். கவிஞருக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணில் ஒன்று ஆறு நாலு ஒம்பது எல்லாம் கூட்டாக இருபது, அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ கவிஞருக்கு வந்து இரண்டாம் இடம். அடுத்து வந்து பூமி. பூமிக்கு ரெண்டு எழுத்து, ஒம்பது ரெண்டு இதெல்லாம் கூட்டாக பதினொன்று, அதோடைய விதி என்பது ரெண்டு. பூமி ரெண்டாம் இடம். ரெண்டு ஆகாயம் பூமி. இப்போ ஆகாயம் முதல்ல, ரெண்டாவது பூமி வருது. ஆனால் எதிர்ப்பு, அடுத்த எதிர்ப்புக்கு ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணில் நாலு எட்டு ஒம்பது ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டா இருபத்தி ஒம்பது, அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து எதிர்ப்புக்கு வந்து இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்து பலன் வருகின்றது. அடுத்த குதி. குதிக்கிறாங்களே அந்த குதி தான் சொல்கிறேன். அதனால் குதி என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து மூணு எட்டு இதெல்லாம் கூட்டாக பதினொன்று, அதோட விதி என்பது ரெண்டு. அப்போ வந்து குதி என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துலேருந்து கிரகம் தான் குதிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த சமம். சமத்துக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கிறது மூணு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதினொன்று, அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ சமம். சமம் என்பது ரெண்டு தராசு, அதான் சமம். சமங்கிறது ரெண்டு தராசு குறிக்கக்கூடியது. ஆனால் சமம் இரண்டு கோடு தான். ஆனாலும் வந்து சமம் என்று கோடு சொல்லக்கூடிய மூணு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதினொன்று, அது விதி என்பது ரெண்டு. அப்போ வந்து சமம் என்பது இரண்டாம் இடத்து பலன். அடுத்த கிளி. கிளிக்கு வந்து ரெண்டு எழுத்து, அந்த கிளிக்கு வந்து ரெண்டு எழுத்துக்கிற ரெண்டு எட்டு எல்லாம் கூட்டாக பத்து, அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ வந்து கிளி ஒன்றாம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்ததாக அன்பு. அன்புக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கிறது ஒன்று ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக்க ஒம்பது. அன்பு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் தான் அன்பு வைக்கிறது. காத்தல். அடுத்த காத்தலுக்கு வந்து விதி எண் ரெண்டு, அதற்குரிய எண்ணிக்கை எட்டு நாலு ஏழு ஒன்று எல்லாம் கூட்டா இருபது, அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து காத்தலுக்கு வந்து ரெண்டாம் இடம். வணக்கம். அடுத்த வணக்கத்துக்கு வந்து ஐந்து எழுத்து, அந்த ஐந்து எழுத்து எழு எண்கிறதும் அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி ஆறு, அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ வந்து வணக்கம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் எட்டாம் இடம். வணக்கம்னா எட்டாம் இடம், கடவுள் எட்டாம் இடம், நீசம் எட்டாம் இடம். அப்போ வந்து வணக்கம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் எட்டு. அப்போ வந்து வணக்கம் வைக்கிறதே எட்டாம் இடம் தான். எட்டாம் இடமா இருந்தால் வணக்கத்தை வைத்து ஒரு மரியாதைக்குரிய வா வணக்கத்தை வைக்கக்கூடியது எட்டாவது விதி என்று தான். அடுத்த கோழை. கோழைக்கு ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்குரிய தான் ஆறு ஒன்று எல்லாம் கூட்டாக ஏழு. ஆனால் கோழைக்கு வந்து ஏழு, ஏழாம் எழுத்து பலன். அடுத்து அறிவு. அறிவுக்கு மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கிறது ஒன்று ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டா பதினேழு, அதோடைய விதி என்பது எட்டு. இப்போ அறிவுக்கு வந்து எட்டாம் இடம். அடுத்தது கல்வி. கல்விக்கு வந்து மூன்று எழுத்து, அதோடைய விதி என்கிறது எட்டு. அப்போ கல்விக்கு வந்து என்கிறது ஒன்று ஒன்று ஆறு எல்லாம் கூட்டாக எட்டு. அப்போ கல்வி எட்டு.
அடுத்த காதல், காதலுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ஏழு ஒன்று ஒன்று, எட்டு ஏழு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டா பதினாறு. அதோட விதி என்பது ஏழு. அந்த ஏழாம் இடம் தான் காதல் பண்ணுறது, காதல் பண்ணுறது. அடுத்தது சுற்று, சுற்றுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் தான் அஞ்சு அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினொன்று. அதோட விதி என்பது ரெண்டு. அப்போ வந்து சுற்று என்ற வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு. அப்படியே சுற்றி வருது, அதான் ஒன்று ரெண்டு. அடுத்த மச்சம், மச்சத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒம் ஒன்று ஒம்பது மூணு ஏழு எல்லாம் கூட்டாக இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து மச்சம் என்ற வார்த்தைக்கு வந்து விதி எண் ரெண்டு. அடுத்த பழசு, பழசுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் ஒம்பது ஆறு அஞ்சு இதெல்லாம் கூட்டாக இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ பழசு ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்து கிரகங்கள் இருந்தால் அது பழைய கிரகமாக பழசாக போச்சுன்னு அர்த்தமாகிறது. அதனால் வந்து ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே நம் எண்ணங்கள், நம் நினைவுகள், நம்ம கனவுகள், ஆண்டோடைய வார்த்தைகள், இந்த தியானம், நம்ம நினைக்கக்கூடியது அத்தனையுமே எண்ணும் எழுத்துலேயே ஒவ்வொரு கிரகத்திலையும் வார்த்தையிலும் எல்லாமே அடங்கிவிட்டது என்பதை தான் நான் இது மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் என்பது பன்னிரெண்டு ஸ்தானத்தில் அனைத்து வார்த்தைகளும் அடங்கியுள்ளது, ஒம்பது கிரகத்தில் அடங்கியுள்ளது. என்னும் எழுத்திலே அத்தனையும் ஆண்டவனுடைய வ வரன்கள் கடாட்சங்கள் அத்தனையுமே அடங்கியிருக்கு. ஆனாலும் வந்து ஆண்டவன் கொடுத்தான்னா தமிழ் தமிழ் எழுத்துக்கள் கொடுத்தான்னா ரெண்டும் ஒன்று தான். இரண்டும் ஒன்று சேர்ந்தால் எல்லாமே பலன் கிடைக்கும். ஆனாலும் வந்து வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் என்னும் எழுத்து எழுத்து நாற்பத்தி எழுத்துலேயே எல்லாம் அடங்கிவிட்டது என்பதை நான் இதன் மூலம் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் எந்த மொழியிலும் இல்லாத அளவுக்கு இந்த நம்மளுடைய தமிழ் மொழி எழுத்து மூலமாக, தமிழ் மொழி மூலமாக அனைத்தையும் உருவாக்கி இந்த வீடியோ மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் மூலமாக சில வளர்ச்சிலாம் இருக்குது, ஆனால் அது வளர்ச்சி இன்னும் தோன்றவில்லை எனக்கு. அதனால் வந்து சீக்கிரத்தை விரைவில் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து ஜனவரி ஒன்று வரப்போகுது. அதனால் ஜனவரி ஒன்றுலேருந்து எல்லாமே நடக்க வேண்டும் என்பதை தெரி வேண்டிக் கொள்கிறேன், உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாரகர் ஜோதிடம் திருஞான சம ஜோதிடர்.